இது Tele Bee channel. அன்பு நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் உங்கள் வெண்ணிலாவின் வாழ்த்துக்கள். அரசாங்கத்தின் திட்டங்களையும் வங்கிக் கடன்கள் பற்றியும் லாபகரமான தொழில்கள் சம்பந்தப்பட்ட அனைத்தையும் நம் Tele Bee சேனலில் ஒவ்வொன்றாக நீங்கள் காணலாம். இன்று இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது CBSE மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளுக்கான 20 கோடி வரையிலான கல்வி நிறுவனங்களுக்கான வங்கி கடன் பெறுவது எப்படி, அதற்கான வழிமுறைகள் பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். எனவே வீடியோவை கடைசி வரை முழுமையாக பார்க்கவும். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். CBSE மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளி நிறுவனங்களுக்கு 20 கோடி வரை பள்ளி அபிவிருத்திக்கான வங்கிக் கடன் பெற தகுதி பெற்ற கல்வி நிறுவனங்கள் விண்ணப்பம் செய்யலாம். அதற்கு கல்வி நிறுவனத்தின் மொத்த பரப்பளவு, கட்டிடம் கட்டப்பட்ட பரப்பளவு, Pre KG LKG முதல் 12ஆம் வகுப்பு வரை ஒவ்வொரு வகுப்பிலும் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை மற்றும் ஒவ்வொரு வகுப்பிற்கும் வசூலிக்கப்படும் கல்வி கட்டண விபரங்கள், ஆசிரியர்களின் எண்ணிக்கை, ஆசிரியர் அல்லாத பிற வேலை பார்க்கும் நபர்களின் எண்ணிக்கை, வாகனங்களின் வகைகள் மற்றும் அதன் எண்ணிக்கை, கல்வி நிறுவனம் அறக்கட்டளை சார்ந்ததாக இருப்பின் அதன் விபரங்கள், ஏற்கனவே கல்வி நிறுவனத்திற்காக கடன் வாங்கி கட்டிக் கொண்டிருந்தாலும் அல்லது கட்டி முடித்திருந்தாலும் அதற்குண்டான விபரங்கள், மேலும் மேலே குறிப்பிட்ட அனைத்திற்கும் உள்ள ஆவணங்களின் நகல்கள் தேவை. எந்த வங்கியில் அப்ளை செய்யலாம், எப்படி அப்ளை செய்வது, யாரை தொடர்பு கொள்வது, ஏற்கனவே பள்ளிக்காக கடன் வாங்கியிருப்பின் கடன் கிடைக்குமா மற்றும் இருக்கும் மற்ற சந்தேகங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவின் கடைசியில் கொடுக்கும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். அரசு கடன் திட்டங்கள் மற்றும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள், வங்கிக் கடன் குறித்த தகவல்களை தொடர்ந்து நாங்கள் உங்களுக்கு கொண்டு வருவோம். அதனால் Tele Bee சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றியுடன் உங்கள் Tele Bee மற்றும் உங்கள் வெண்ணிலா.